வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
முக்கியமாக லட்டு விவகாரம் முடிஞ்சுன்னு நினச்சோம். ஆனால் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தான் அதை வந்து பெரிய அளவுக்கு பெருசாக்கி இருக்கிறது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடுக்கே கண்டனம் தெரிவித்திருக்கிறது. கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு நேரடியாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
விலங்கினுடைய கொழுப்பு லட்டிலே கலக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது பல பேர் சொன்னார்கள், பசு என்பது விலங்கா இல்லை தாவரமா? அது விலங்குதான். அதிலிருந்து வருகிற பாலில் இருந்து நெய் தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால் நெய் கொழுப்பா இல்லையா? நெய் என்பது அறிவியல் பூர்வமாக நீங்க பார்த்தீங்கன்னா அது கொலஸ்ட்ரால் தான்.
சரி, ஆமாம், சயின்ஸ் தான் கொழுப்பு சார்.
அப்ப விலங்கின் கொழுப்பு என்று சொன்னாலே பசுவினுடைய நெய் என்று தான் அதற்கு பொருள்.
ஓ, ஒரு ஆய்வில் அதை தான் சொல்லிப்பாங்களோ ஒரு வேளை.
அதைத்தான் இவங்க வந்து இப்படி கிளப்பி விட்டாங்க.
ஓ,
இவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது என்றால், சங்கிகளுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது என்றால், சங்கிகளுக்கு இந்த முறை chandrababu naidu டப்பிங் கொடுத்திருக்கிறார், வாய்ஸ் கொடுத்திருக்கிறார் என்றாலும் கூட அதிலே பேசப்படுகிற பொருள் வந்து முழுக்க முழுக்க சங்கியின் குரல் தான் கேட்கிறது.
ம்
சந்திரபாபு நாயுடுவின் குரலை கேட்கவில்லை. ஏனென்றால் chandrababu naidu இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கிற கொள்கையெல்லாம் பேசியவர், தேர்தல் வாக்குறுதிகளிலே அதை சொன்னவர். அப்படிப்பட்ட அவரிடத்திலே இருந்து இப்படி ஒரு வாய்ஸ் கொடுப்பது என்பது, அப்படி அவர் உரையாடுவது என்பதே முதலில் பல பேருக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
ம்
அப்ப எதிர்க்கட்சி அரசியலை வீழ்த்துவதற்காக, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியலை வீழ்த்துவதற்காக இந்த மதத்தை வந்து கையில் எடுக்கிறாரோ, கூடா நட்பின் காரணமாக பாஜகவோடு கூட்டணியில் இருப்பதன் காரணமாக அவர்கள் பாணியிலேயே இந்த அரசியலை செய்கிறாரோ என்கிற பல விமர்சனங்கள் அதற்குள்ளே வந்தது. அதிலும் உச்சபட்சமாக போய் வந்து ராஜசேகர ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்தவர் என்றெல்லாம் சொன்னார்.
ஆமாம், அப்படிலாம் கிளம்புனாங்க, சொன்னாங்கல்ல.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தர் கிறிஸ்தவராக இருக்கிறார் என்பதனாலேயே அவர் கலப்பட நெய்யை வந்து அனுமதிப்பார் என்ற நம்ம புரிந்து கொள்ள முடியுமா? இப்ப திருவல்லிக்கேணியிலே இருக்கக்கூடிய மசூதியிலே 30 நாட்கள் நோன்பு திறப்பதற்கும் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வந்து அதை வந்து பழச்சாறு வழங்குவது, அந்த நோன்பு கஞ்சிக்கான செலவை ஏற்றுக்கொள்வது என்று தாங்களே முன் வந்து செய்கிறார்கள்.
ஆமாம், நடக்கு.
அப்ப அந்த நோன்பு திறப்பு விழாவிலே இஸ்லாமியர்களுக்கான அந்த அந்த பரிமாறுகிற வேலையை பார்க்கிறவர்கள் ரொம்ப குவாலிட்டியானதை வாங்கி கொடுக்குறாங்க. எப்பொழுதுமே நீங்க ஒருத்தருக்கு பரிசு கொடுக்கணும்னாலோ ஒருத்தரை உபசரிக்கணும்னாலோ, நம்ம வீட்டில் அன்றாடம் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றதே விருந்தாளிக்கு போடுறோம்.
ம் ம்
நம்ம வீட்டில் ஒரு ரசம் வச்சு ஒரு உருளைக்கிழங்கை பொரிச்சு சாப்பிடுவோம் நம்ம நார்மல் டேல.
இல்லை இல்லை, ஆமாம்
ஒரு விருந்தாளி வந்துட்டாருன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு விருந்தாளி வருகிறாருன்னா நம்ம ஸ்பெஷலாக வந்து ஏதாவது அவருக்கு சமைச்சு போடுவோம்.
ஆமாம்.
இதுதான் இயற்கை. இப்போ என்னன்னா, இன்னொரு மதத்தினுடைய விழாவில் வந்து அவங்க வந்து தவறாக பயன்படுத்துறாங்க என்று சொல்லுகிற உள்நோக்கம் எல்லாம் எதை நோக்கியது என்றால், ஒரு பிளவு அரசியலை திட்டமிடுகிறார்கள்.
ம்
சைவம் சாப்பிடுகிறவர்கள் தான் இந்துக்கள் என்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள்.
அப்படி சாத்தியம் இல்லைல்ல, அப்படி வாய்ப்பும் இல்லைல்ல.
ஆமாங்க, தீபாவளிக்கு வந்து கறிக்கடைக்கு முன்னால் ஒரு பெரிய கூட்டம் நிற்கிறது.
ம்.
மீன் கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ராமேஸ்வரம் மீனுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் வந்து ராமேஸ்வரம் மீன் விற்கிறோம்னு சொல்லியே தனியாக விற்கிறாங்க.
சரியா? ஆமாம்.
சென்னை மாதிரியான ஊர்களில் காசிமேட்டில் வந்து அந்த மீன் வாங்குவதற்கான கூட்டம் பெருங்கூட்டமாக அலைமோதுகிறது. கடல் அலையை விட மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது மீன் வாங்குறதுக்கு.
ஓகே.
இப்போ அவர்களையெல்லாம் வந்து இந்துக்கள் இல்லை என்று சொன்னால் பாஜகவுக்கு இவர்களினுடைய பெரும்பான்மை இந்துக்களினுடைய ஓட்டு, குறிப்பாக அசைவம் சாப்பிடுகிறவர்களுடைய ஓட்டு இனி தேவையே இல்லை என்று பாஜக அறிவிக்குமா?
அப்படி வாய்ப்பே இல்லையே.
அப்ப அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், அசைவம் சாப்பிடுகிறவர்களை ஒரு அசூசையாக பார்க்க வேண்டும், அருவருக்கத்தக்கவர்களாக பார்க்க வேண்டும்.
ம்.
சைவம் சாப்பிடுகிறவர்கள் என்பவர்கள் ஏதோ ஒரு மேன்மையானவர்கள் என்பதை போலவும், இன்னும் சொல்ல போனால் அது சைவம் என்பது பிராமணர்களுக்கு சொந்தமானதே அல்ல, அது பௌத்தத்தின் வழி வந்தது.
அது பௌத்தத்து வழியா வந்தது.
அப்ப வந்து அது என்ன செய்யறதுன்னா, ஒவ்வொரு உணவு கலாச்சாரமும் அந்தந்த நிலம் சார்ந்தது.
ம் ம்.
நீங்கள் வந்து உணவு வந்து விவசாய பூமியில வந்து சைவம் சாப்பிடுவதற்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நிலத்துல வந்து விவசாயமே நடக்காத ஒரு பாலைவன பகுதியாக இருக்கிறது என்று சொன்னால், கடற்புறமாக இருக்கிறது என்று சொன்னால், அவன் வந்து அசைவம் சாப்பிடாமல் அவன் அந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. அப்புறம் போர் வீரனுக்கான உணவுன்னு ஒன்று இருக்கு.
நிச்சயமா.
இப்போ இராணுவத்தில் என்ன வகையான உணவு கொடுக்குறாங்க? தயிர் சாதமும் லெமன் சாதமும் கொடுக்குறாங்களா இராணுவத்தில்?
இல்லை இல்லை.
அங்கே என்ன, அங்கே அசைவம் பரிமாறப்படுகிறதா இல்லையா? அங்கு மாட்டிறைச்சி பரிமாறப்படுகிறதா இல்லையா? ஏன் வந்து இவ்வளவு பேசுகிற இந்த அரசாங்கம் வந்து மாட்டிறைச்சியிலே வந்து உலக அளவிலே வந்து பல கோடி டன்களை வந்து ஏற்றுமதி செய்வதில் வந்து ஏன் தொடர்ந்து முன்னணி வைக்கிறது? எவனாவது ஒருத்தன் கால் கிலோ அரை கிலோ வாங்கி சாப்பிட்றவனை வந்து கையை காலை முறிச்சு அடித்து கொலை செய்யக்கூடிய இந்த சங்கி கூட்டம் ஒரு நாளாவது ஏற்றுமதி கோட்பாட்டிலே வந்து மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்வதை இந்த அரசு வந்து நான் வந்து செய்யக்கூடாது என்று இந்த அரசுக்கு எதிராக என்னைக்காவது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறானா?
தடை செய்ய வேண்டும். இல்லையே.
போராட்டம் செய்திருக்கிறானா? இல்லை அரசு தான் தடை செய்திருக்கிறதா? அப்போ மாட்டு இறைச்சியின் மூலமாக வருகிற வருமானத்தை வாங்கி கொண்டே ஒரு வகையான புனிதம் பேசுகிறார்கள். இதை விட முக்கியமான ஒரு வேடிக்கை இருக்கிறது. நம்ம அன்றாட உணவுல இனிப்பு சேர்க்கிறோம்ல, நாட்டு சர்க்கரைங்கிறது வேற, நம்ம சீனின்னு சொல்லி பயன்படுத்துறோம்ல, அந்த சீனி எப்படி வெண்மையாக மாறுகிறது என்பதற்கான விளக்கத்தை கூகுளில் போய் இதை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருமே பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ம் ம். ஆமாம். ம்
மாட்டு எலும்பிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு கொழுப்பு வழியாகத்தான் அது சுத்தம் செய்யப்படுகிறது. அது வெண்மையாக நிறமாற்றம் செய்யப்படுவது மாட்டு கொழுப்புல தான் செய்யப்படுகிறது.
ம் ம். இப்போ இதெல்லாம்
மாட்டு எலும்பிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு கொழுப்புல இருந்து தான் அந்த அந்த சர்க்கரை வந்து வெண்மை நிறமாக மாறி நமக்கு சீனியா இருக்கு. அப்போ ஃபில்டர் காப்பி குடிக்கும் போது சீனியை கொஞ்சம் நல்லா பேஸ்டா போட்டுக்கங்கன்னு சொல்றவன் அம்பிட்டு போய் உள்ளேயுமே மாட்டு கொழுப்பை தான் வந்து அதில் கலந்து குடிச்சிக்கிட்டு இருக்கான். நீ குடிக்கிற மாட்டு பாலே அசைவம். அது வந்து அந்த, அதாவது நான் ஒன்று கேட்குறேன்,
இப்போ என்ன நடந்துச்சு? இன்னும் நடந்துச்சு, அதை புனிதப்படுத்துறதுக்காக ஹோமியங்கள்லாம் தெளித்து அந்த லட்டுகளை புனிதப்படுத்துனாங்களே.
கோமியம் தெளிச்சா லட்டு புனிதமாகும் என்கிற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானத்தை வந்து நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்கிறத இது நாசா போன்ற மிகப்பெரிய அளவில் வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய அறிவியல் மையங்கள்லாம் வந்து இதை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். கோமியம் என்பது எவ்வளோ சுத்தமானது என்பதையும் சேர்த்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது.
இந்துக்களின் புனித நீர்ன்றாங்களா அதை?
அது இந்துக்களுக்கு புனித நீர் தான்.
ம்.
அப்போ வந்து இவங்களுடைய நோக்கம் என்ன என்கிறதான் இப்போ நமக்கு இருக்க கேள்வி.
ம்.
அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சாதாரணமாகவே சில டீ கடையில் சரியாக டீ போட தெரியாத ஒருத்தன் இருந்தான்னா அவன்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, என்னையா டீ போட்டிருக்க, பால் கவுச்சி அடிக்குதும்பா.
ம். ம்.
கவுச்சிங்கிற வார்த்தையை மீன் கவுச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, இறைச்சியிலிருந்து வர்ற கவுச்சியை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. ம்.
பால் கவுச்சின்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? பால் அசைவம் தான் அர்த்தம்.
ம். ம். ம்.
இது பல பேர் என்ன நினைச்சுக்கிறானா, தன்னைத்தானே ஏமாத்திக்கிறானா.
ம். ம்.
தயிர் சாதம் சாப்பிட்றவன் அல்லது ஃபில்டர் காப்பி குடிக்கிறவன், இது மாதிரி பால் உபயோகத்தில் சம்பந்தப்பட்ட ஸ்வீட் சாப்பிட்றவன்லாம் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறானா, இந்த உலகத்தை ஏமாத்துறானாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இதுல chandrababu naidu விட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏங்க chandrababu naidu விட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, லட்டுல வந்து மாட்டோட கொழுப்பு, மாட்டோட கொழுப்பு தானே நெய்யே.
நீங்க புதிய ஒரு சர்ச்சை உருவாக்குறீங்க போல இருக்குதே. ம். நான் என்ன கேட்கிறேன், சந்திரபாபு இதெல்லாம் தெரியாதான்னு கேட்கிறேன்.
சந்திரபாபு நாயுடுக்கு எப்படி தெரியாம இருக்கான்?
அப்புறம் அவர் தானே இப்போ சிஎம்ஏ பேசுறதுனால இந்த அளவுக்கு இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு டிபேட் ஆயிருக்கு.
அதாவதுங்க, அவர் வந்து யாரோட கூட்டணியில இருக்கிறாரோ அவர்களின் குரலிலேயே அவர் பேசுகிறார்.
ம்.
எப்பொழுதுமே வந்து என்ன ஆகும்னா, யாரின் தயவிலே யாரினுடைய கூட்டணியிலே வந்து அவர்கள் நிதி ஆதாரங்களை பெறுகிறார்கள் அல்லது ஆட்சியை வந்து இன்றைக்கு அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பிடித்தமான நேயர் விருப்ப பாடல்னு ஒன்று போடுவான்ல.
ம்.
நீங்கள் வானொலியில எஃப்எம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நேயர் விருப்பம்னு ஒன்று போடுவான்.
ம்.
அவர்களுக்கு பிடித்தமான பாடலை ஒளிபரப்புறது மாதிரி பாஜக விரும்புகிற குரலிலே தான் chandrababu naidu பேசியிருக்கிறார். வழக்கம் போல சங்கிகள் வந்து தாங்கள் செய்கிற தவறுகளுக்கு வந்து ஆதாரங்களே அவங்ககிட்ட இருக்காது.
ம்.
எல்லாவற்றுக்குமே நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கிற பாபர் மசூதியை இடிப்பான், இல்லாத ராமர் பாலத்தை இடிக்காதேன்பான்.
ம்.
எங்கடா இருக்கு ராமர் பாலம்னு கேட்டோம்னா மேலே நான் வந்து போட்டோ எடுத்தாங்க, அவன் மணல் திட்டு தான் இருக்குங்கிறாங்க. ஆனால் இவன் சொல்றான், இல்லைங்க உள்ள ஒரு பாலம் இருக்கு அப்படிங்கிறான். இப்போ இருக்கிற மசூதியை இடிப்பான், இல்லாத ராமர் பாலத்தை உடைக்காதேன்னு சொல்ற மாதிரி இல்லாத ஒன்றைத்தான் அவன் எப்பவுமே சொல்லுவான். நீங்க கடவுள் சாதி எல்லாத்துக்குமே நீங்க ஆதாரத்தை கொடுக்கவே முடியாது.
இல்லை, இப்போ ஆதாரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. இதில் வந்து கொழுப்புங்கிறதுக்கு சயின்ஸாகவே நெய்யை கலந்தாது கொழுப்பாக மாறும்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் கணிச்சதுனால உச்சநீதிமன்றம் இன்று இப்படி அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதாங்க அவன் உச்ச நீதிமன்றம் என்ன கேட்குறான்னா, நீங்கள் வந்து அதை ஆய்வுக்கு அனுப்பி இருக்கிறீர்கள், அது உறுதி செய்யப்படுவதற்கு முன்பே நீங்கள் எதற்காக பொதுவெளியில வந்து அதை பேசுறீங்க அப்படி கேட்குறாங்கல்ல.
ம். ம். கேட்டிருக்காங்க. ஆமாம்.
அப்போ எதுக்கு ஆய்வுக்கு அனுப்புறீங்க? நீங்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா ஆர்கியூமெண்ட் எதுக்குன்னு கேட்குறான்.
ம். ம்.
புரியுது புரியுது.
முன்கூட்டியே நீங்க எதுக்கு வந்து நீங்க வந்து பொது வெளியில பேசுங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து அதுவா? அது ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பால் நிறுவனம், திண்டுக்கல்லை சேர்ந்த பால் நிறுவனம்.
ம் ம்
எப்பவுமே கோயிலுக்கு கொடுக்கும் போது சிறப்பான விஷயங்களை தான் செய்வாங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் தான் பெரும்பான்மையினர், அவனும் இந்துக்கள் தான்.
செய்வாங்க, உடனே தான் செய்வாங்க. எஸ், அதுவும் இந்துக்கள் தான். அடுத்தது இந்துக்கள்.
இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இவங்க சொல்ற மாட்டு கொழுப்பை கலந்துட்டோம்னு சொல்றது, அந்த கொழுப்பை கலந்தோம் இந்த கொழுப்பை கலந்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அரசியலில் கொழுப்படுத்தவர்களினுடைய பேச்சாதான் இது இருக்கிறதே தவிர இது விலங்கின் கொழுப்பு அல்ல.
ஆமாம். ம் ம் என்ன சொல்றீங்க?
இங்கே பக்தர்களை விலங்குகளாக மாற்றுகிறவர்களுக்கு மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களினுடைய கொழுப்பு தானே தவிர இது அரசியல் கொழுப்பு அதில் அதிகமாக இருக்கே தவிர இது மாட்டு கொழுப்பு இருக்காங்கிறத வந்து ஆய்வு சொல்லும்.
ம்
ஆனா உச்ச நீதிமன்றம் கேட்குது, ஆய்வு சொல்றதுக்கு முன்னாடி நீ எதுக்கியா சொல்ற, நீ எதுக்கியா வாயை திறந்த அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஒரு அரசியல் சாசனத்தின் பெயரால பதவி ஏற்றுக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் ஆதாரமற்ற விஷயங்களை, கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை, மக்களுடைய மத உணர்வு சார்ந்த விஷயங்களை ஏன் இப்படி அவசரப்பட்டு நீங்கள் ஒரு வதந்தியை பரப்புகிறீர்கள் என்கிற கேள்வியை உச்ச நீதிமன்றம் உச்சந்தலையில் அடிச்சது மாதிரி கேட்டிருக்காங்க.
இது சாதாரண கடந்து போக முடியாது. ஒரு விஷயம், முதல்வர் மட்டும் இல்லை, துணை முதல்வர் 11 நாள் விரதம் இருக்கிறார். அது சம்பந்தமாக வீடியோ போட்ட பரிதாபங்கள் முடக்கப்படுற நிலைமைக்கு அந்த வீடியோ டெலிட் செய்யப்படுது. இந்த அளவு டிபேட் ஆகி வந்திருக்கு இல்லையா? உச்சநீதிமன்றமும் இப்படி சொல்லியிருக்கும் பொழுது
இல்லைங்க, இப்போ நீங்கள் திடீர்னு ஒரு ஆள் மேலே குற்றச்சாட்டு சொல்றீங்க, அவரை வந்து இந்து விரோதின்னு சொல்லிடுவான்ல.
ம்
நம்ம நாட்டில் என்னன்னா, அவர் வந்து பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானவர், அவர் வந்து இந்து விரோதி அப்படின்னு சொல்லிடுவாங்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, நானும் வந்து உங்களோட நான் சிறந்த ஆள் தாயா, உங்களுக்கு நான் சலைச்சாள் கிடையாதியா அப்படின்னு சொல்றதுக்காக அவர் விரதம் இருக்கிறேங்கிறாரு.
ம் பவன் கல்யாணா
வேற என்ன அதாவது என்னன்னா,
சம்பந்தப்படல தண்டிக்கலாம், கண்டிக்கலாம், அல்லது வழக்கு போடலாம். விரதம் இருப்பது, யாகம் நடத்துவது துணை முதல்வர் வேலையா என்ன?
அதாவதுங்க ஆதாரம் இருந்தால் அவங்களே கொடுத்துருவாங்க. ஆளுகிற அரசாங்கத்துக்கு ஆதரவு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் களவு போயிருச்சுன்னு வச்சுங்க, கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு யாகம் இருப்பீங்களா, நீங்கள் ஆய்வு செய்வாங்களா?
அதுதானே செய்யணும்.
போலீஸில் புகார் கொடுப்பீங்களா, யாகம் செய்வீங்களா? முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா உங்களுக்குலாம் தெரியுமான்னு தெரியல, 80களின் காலகட்டங்களில் நான்லாம் ஸ்கூல் போகிற காலகட்டங்களில் நான் பார்த்துருக்கேன். அதை ஒரு திடீர்னு வந்து ஒரு நல்ல விலை உயர்ந்த வாட்ச் ஒன்று காணாம போயிருச்சு ஒரு புது மாப்பிள்ளைக்கு. அப்போ ஒரு சிட்டிசன் வாட்ச் ஒன்று, காஸ்ட்லியான வாட்ச் ஒன்று போட்டாங்க, அது காணாம போச்சு. ஒருத்தன் திருடிட்டான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நிறையா கல்யாண வீட்டுக்கு சொந்தக்காரங்க இப்போ தான் மண்டபத்தில் இப்போ கல்யாணம் நடத்துறாங்க, முன்னாடியெல்லாம் வீடுகளில் தான் கல்யாணம் நடக்கும்.
ஆமாம்,
எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டு போயிட்டான் வந்தவன்ல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த காலத்தில் சில அறிவாளிகள்லாம் சேர்ந்து கிராமத்தில் வெத்தலையில மைய போட்டு பார்த்தாங்க.
தலையா <laughs>
போட்டு அவன் இந்த பக்கம் போயிருக்காண்டா, வடக்க போயிருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க முன்னாடி.
சரி,
இந்த வெத்தலையில மை போட்ட பயலுக தான் இப்போ இந்த விரதம் இருக்கிற பயலுக, யாகம் இருக்கிற பயலுக பூராமே அந்த தொடர்ச்சி தான்.
என்ன சொல்ற?
இல்லாட்டினா ஆமாங்க, நீங்க நான் சொல்றேன், இப்போ இந்த இடத்த விட்டு ஒருத்தன் போனேன், ஏங்க வித்தை காட்டும் போது சொல்லுவாங்களா இல்லையா, அந்த இடத்த விட்டு ஒருத்தன் போனா ரத்தம் கக்கி செத்து போயிடுவான்னு சொன்னாங்களா இல்லையா?
ம் ஒரு துணை முதல்வர் அந்த அந்த அளவுக்கு போவாரா? ஆமா, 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 ஆமா.
பல பேர் உண்மையிலேயே ரத்தம் கக்கிடுவோமோ என்னன்னு தெரியலையே, அது லேசா நெஞ்ச கரிச்சிச்சுன்னா கூட ஒருவேளை அதான் இருக்குமோ அப்படி சந்தேகப்பட்டவங்க இருக்காங்கல்ல.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப ஆதாரம் இல்லாத விஷயங்களை பொய்களை அடுக்குகிற போது அவனுக்கு இருக்கிற ஒரே வழி அதை மறைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே நான் கடவுள் பேர்ல பாரத்தை போட்டேன் பாங்கிறது, யாகம் நடத்துறேங்கிறது, கோமியத்தை தெளிக்கிறேங்கிறது.
ம்.
இதன் வழியாக இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், சைவம் சாப்பிடுகிற இந்துக்கள், அசைவம் சாப்பிடுகிற இந்துக்கள் என்று வகை பிரிக்கிறான். இந்து முஸ்லீம் பிரிவினையிலிருந்து அடுத்த பிரிவினைக்கு வந்துட்டான்.
இப்ப இன்னொரு கோணமும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இருக்கிற பிரபலமான கோயில்கள் எல்லாம் மத்திய அரசு எடுத்துக்கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு அரசியல் நடவடிக்கைன்னு ஒரு விமர்சனம் இருக்கே.
இதுதான், இதற்காக தான் இவ்வளவு செய்யப்படுகிறது, நிச்சயமா செய்யப்படுகிறது.
என்ன சொல்றீங்க?
அதாவது அயோத்தி ராமர் கோயிலை தவிர வேறு கோயில்கள் பிரசித்தி பெறக்கூடாது.
அப்படி செஞ்சிட முடியுமா என்ன? ம். ம்.
எல்லா இது வந்து ஒரு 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 புனித தலத்தின் மீது வந்து இப்ப காசி ராமேஸ்வரம்னு ஒன்று வச்சிருக்காங்க ஏற்கனவே, புண்ணியம் தேடுறதுக்கு கடைசி காலம்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இப்போ வந்து ஒவ்வொரு புனித தலமும் இருக்கு இல்லையா?
ம்.
இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனித தலம் இருக்கு, வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஒரு புனித தலம் இருக்கு. அது மாதிரி இந்த ஒற்றை மயமாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு திட்டம் அவர்களுக்கு இருக்கிறது.
ஓ! அதோட விளைவா இது?
அதனால எப்பொழுதுமே என்ன செய்யறான்னா, இதுல கூட பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு என்கிற அரசியல் இதற்குள்ள இருக்கிறது.
எப்படி சொல்றீங்க?
நீங்க ஒண்ணும் இல்லை, நம்ம முன்னாடிலாம் நம்ம ஆளுக பல பேர் என்ன செய்வேன்னா, ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், முருகா அப்படிம்பா, திண்ணையில உட்காந்து முருகா பார்த்து செய்யற முருகா எம்பெருமானே அப்படிம்பா முன்னாடி. இப்ப சாய்ராம் அப்படிங்கிறான்.
என்ன சொல்றீங்க? ஆமா, அதுவும் நடக்குது.
என்னடா காரணம்னா, இல்லை இல்லை, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம்.
வசதி வாய்ப்பு கூடுனவன் சாய்ராம்ங்கிறான். வட மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வந்து ஒன்று ஒரு கோவிலை வந்து உருவாக்குவதற்கு திட்டமிட்டு சாய்பாபா கோயிலுக்கு நீங்க போங்க, உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படி சொல்றாங்களா இல்லையா? நம்ம வாங்க வாங்க முக்கியமான இருக்கா.
நடக்குது. அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பண்பாட்டு படையெடுப்பு மாரி நடக்குது.
அப்போ வழிபாட்டிலேயே கூட நீங்க என்ன செய்யறான்னா, வடக்கே இருந்து வரக்கூடிய வழிபாடுகள் தான் வந்து சிறப்பானது. அதனாலதான் அவன் என்ன செய்யறான்னா, முழுக்க முழுக்க நீங்கள் விநாயகர் வழிபாடெல்லாம் கடந்த காலங்களில் என்னவாக இருந்தது என்கிற வித்தியாசம் இருக்கிறது.
ஆமா.
அரசமரம் பிள்ளையார் வேற, RSS காரையும் தூக்கிட்டு போற பிள்ளையார் வேற.
வேற.
அரசமரம் பிள்ளையார் அமைதியின் வடிவமாக இருக்கிறார்.
அந்த புரிதல் இருக்குல்ல தமிழ்நாட்டுல.
ஆனா வந்து புரிதல் இருக்கிறது, ஆனா கொஞ்சம் அசைச்சு பார்க்கறது ட்ரை பண்ணிட்டே இருக்கானா இல்லையா?
ம், ம். நடக்குது இல்ல. இப்ப பஞ்சாமிரத்தை கருத்தடை மாத்திரைன்னு சொல்லி மோகன்ஜி உள்ள போயிட்டார் இல்லையா?
அவன் எதற்காக வந்து
இப்ப பஞ்சாமிரத்தை கருத்தடை மாத்திரை கலந்துருக்கிறதாக ஒரு தகவல் வந்து சொல்லலையா மோகன்ஜி, ஒரு திரைப்பட இயக்குனர்.
அவர் ஒரு சயின்டிஸ்ட்டுங்க, எல்லா ஆய்வையும் செஞ்சு தான் அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இப்ப அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் இவங்க ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன சொல்றீங்க?
எல்லாரும் ஒரே டோன்ல பேசுறாங்க பத்தியலா, பஞ்சாமிர்தத்துல அந்த டோன்.
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, பாயை நடத்துற பிரியாணி கடையில் கற்களைப்பு மாத்திரை.
ஆமா, கருத்தடை மாத்திரை.
நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தன் உயிரோட இருந்தாத்தான் நல்லா இருந்தாத்தான் மறுபடியும் மறுபடியும் பிரியாணி வாங்குவேன்.
ம்.
முதல்ல ஒரு ஆஃப் பிரியாணி சாப்பிட்டு போறவன் ஒரு பக்கெட் பிரியாணி வாங்குறதுக்கு வரணும்னு நினைப்பானா?
ம்.
கற்களைப்பை போட்டு அவன் குடும்பத்தை காலி பண்ண பார்ப்பானா? ஒரு கஸ்டமரா நான் ஒரு வியாபாரியா கேட்கிறேன், ஒரு பிரியாணி கடை நடத்துறவன் இதோட அவன் நாசமா போயிடும் நினைப்பானா?
வாய்ப்பு நீங்க சொல்றது வாய்ப்பே இல்லை. ஆனால் அது பேசும் பொருளாக மாறுதே.
எங்க ஆஸ்பத்திரியிலேயே வந்துங்க சீரியஸாக கிடக்கிறவன ரொம்ப நாள் வச்சிருந்தா தாங்க காசு வசூலிக்க முடியும்.
ம். ம். ம்.
அவனே ஆளை காலி பண்ண மாட்டேங்கிறான்.
ம்.
டக்குன்னு காலி பண்ணிட்டா பில்லு கம்மியாயிருதுல. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு வியாபார உத்தி இருக்கிறது, வேறு வேறு நோக்கங்கள் இருக்கிறது. அதனால chandrababu naidu இருக்கட்டும், மோகன்ஜியா இருக்கட்டும், இந்த பொய் சொல்றேன் பூரா நாய்த்தோல்ல வடிகட்டின பொய்களை சொல்றாங்க பாருங்க இந்த அயோக்கியர்கள்.
ம். ம். ம்.
இவன் பூரா யாரா இருக்கிறான்னு கடைசியில பார்த்தீங்கன்னா அம்புட்டு பேரும் சங்கியா தான் இருப்பான். ஏன்னா இவனுக்கு ஆதாரமற்ற பொய்களை சொல்வதன் மூலமாக, அவதூறுகளை சொல்வதன் மூலமாக, வதந்திகளை பரப்புவதன் மூலமாக வெகுஜன மக்களை தாங்கள் விரும்புகிற பக்கம் திருப்புவதற்கு இந்த பக்தியை ஒரு ஆயுதமாக இவன் மாத்துறான். இவன் ஒருத்தனு கூட உண்மையான கடவுள் பக்தி கிடையாது. இருந்தா கடவுளின் பேர்ல பொய் சொல்வான் அவன்? கடவுள் நம்பிக்கையின் பேரால பொய் சொல்வானா? நாத்திகர்கள் இதை செய்வார்களா? நான் கேட்கிறேன், நாத்திகர்கள் இது போன்ற குழப்பங்களை எங்கேயாவது செஞ்சிருக்கிறாங்களா? அவங்க என்ன சொல்றாங்க? கடவுளை சொல்லி உன்னை ஏமாத்துறாங்கிறத மட்டும் தான் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
தனிப்பட்ட முறையில எந்த கடவுள் குறித்தும் வந்து அவங்க இழிவுபடுத்துறது, பக்தர்களை வந்து கும்பிட போறவங்களை யாரையும் குறுக்க நின்று பேசுனதே கிடையாது.
சரி, ஓகே. இது வந்து இறுதியாக ஒரு கேள்வி. சரியானது அப்படி, அதாவது உச்சநீதிமன்றம் இப்படி BR Gavai, KV Viswanathan இதை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இப்போ நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுத்துக்கிறது, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வாய்ப்பு இருக்கா?
நீதிமன்றம் ஆதாரத்தின் அடிப்படையில தான் வந்து தீர்ப்பு வழங்க முடியும்.
ஓகே.
யூகங்களின் அடிப்படையில வெத்தலையில மை போட்டதை வச்சு நீதிமன்றம் ஏற்காது. இவங்க வந்து சொல்ற பொய்களை நீதிமன்றத்தில் ஆதாரம் கேட்குறாங்க.
ம்.
ஆதாரம் இல்லைன்னா ஆய்வகத்தில் போனது எல்லாம் சரியாக தான் இருக்குன்னு தீர்ப்பு வந்துருச்சுன்னா இவர்களெல்லாம் எங்கே போய் முகத்தை வைத்துக் கொள்வார்கள்? இந்த பக்தர்களுக்கு எதிராக ஏன் இவர்கள் நடந்து கொண்டார்கள்?
இப்போ வதந்தி பரப்புகளுக்கு தண்டிக்கப்படுவார்களா? அது சிஎம்மாக இருக்கும் பட்சத்தில் கூட.
அங்கேதான் கடவுள் பேரை சொல்லி தப்பிச்சுக்கிருவான் இல்லைங்க. அவன் வந்து என்ன சொன்னான், நான் பக்தர்களுக்காக தான் செஞ்சேன்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தானே, மாற்றுக்கிறது இல்லையே.
சட்டத்தின் முன்பு சங்கராச்சாரியார்கள் சமமாக இருந்திருக்கிறார்களா? சாமானியர்கள் சமமாக இருந்திருக்கிறார்களா? சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்பது சட்ட புத்தகத்தில் எழுதியிருக்கிற ஒரு முக்கியமான வாசகம்.
இல்லை, இது உச்சநீதிமன்றம் தெரியுமா, நீ கண்டிச்சிருக்காங்களா? அதான் கேட்குறேன்.
அதெல்லாம் உண்மைதான். அதாவது நான் என்ன சொல்றேன், சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்பது சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற வாசகம்.
ம். சரி.
நடைமுறையில சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறோமா இல்லையா என்பது பார்ப்பவர்களுக்கு தெரியும். நான் சொல்ல விரும்பல.
ம். ம்.
நீதிமன்றம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் உச்சந்தலையில் அடித்திருக்கிறது.
ம்.
சரியான தீர்ப்பை சொல்லும்.
ம்.
தவறான தகவலை பரப்பியவர்கள் மக்கள் மன்றத்திலே தண்டிக்கப்படுவார்கள்.
நிச்சயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா நடக்கும்.
ஓகே, இதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களது நேரம். நன்றி.